தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவருக்கே போற்றுவோம், இறைவனுக்கே நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழி நடத்துவீராக. ஆமேன். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன். இறைவா, ஆராதனை செய்கின்றேன். என்னை ஒளிரச் செய்து வழிகாட்டும், புது வலுவூட்டி என்னை தேற்றும், என் கடமை என்னவென்று காட்டும், அதை கருத்தாய் புரிந்திட தூண்டும். என்ன நேர்ந்தாலும் நன்றி துதி கூறி பணிவேன் என் இறைவா. உந்தன் திருவுளப்படி என்னை நடத்தும். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன். இறைவா, ஆராதனை செய்கின்றேன். வாருங்கள், மன்னரின் மன்னராய் போற்றுவோம். இன்று அவருடைய கன்னித்தாய் விண்ணகம் எடுத்து கொள்ளப்பட்டார். அனைத்துலகோரே, ஆண்டவரை போற்றி ஆர்ப்பரியுங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள். ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். அவரே நம்மை படைத்தவர். நாம் அவர் மக்களாவோம், அவர் மேய்க்கும் ஆடுகளாவோம். வாருங்கள், மன்னரின் மன்னரை போற்றுவோம். இன்று அவருடைய கன்னித்தாய் விண்ணகம் எடுத்து கொள்ளப்பட்டார். நன்றியோடு அவர்தம் திருவாயில்களில் நுழையுங்கள். புகழ்பாடலோடு அவர்தம் முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர்.
வாருங்கள், மன்னரின் மன்னரை போற்றுவோம். இன்று அவருடைய கன்னித்தாய் விண்ணகம் எடுத்து கொள்ளப்பட்டார். பன்னொளி கதிரவன் சுடரே ஆடையாம், மின்னொளி விண்மீன் தலைக்கு முடியாம், தன்னொளி மதியே காலடி மனையாம், கன்னி மரியின் கண் கொள்ளா காட்சியாமேற்றம் மிகுந்த இயேசுவின் அருளால் மாற்றான் புகுத்தும் மாசுகள் அணுகா ஆற்றல் மிக்க அரசியாய் உன்னை போற்றும் வையமும் புனிதவானும் வார்த்தை ஆனவர் வழியாயேற்றுயாம் பார்த்திடச் செய்வாய் பரமன் அவரை சேர்த்திடு மந்தையின் சிதறிய ஆட்டினை ஈர்த்திடு எம்மை இயேசுவின் அன்பினில் விடுதலை பெற்று விண்ணெழும் அன்னாய் கெடுமதி கொடுமை கிளைத்திடும் இந்நாள் கடுகளவாயினும் கனிவும் இனிமையும் வடுவில்லா வாழ்வும் வளர அருள்வாய். முன்னிலை கற்புடை முழுமை கன்னியை அன்னையும் அரசியும் ஆக்கிய இறைவன் பொன்னெழில் மலர் தூவி புகழ் பெறுக பன்னெடும் காலா காலமும். ஆ ஆமென். முன்மொழி. மரியா, நீ பேறு பெற்றவர், ஏனெனில் உம் வழியாக உலகிற்கு மீட்பு வந்தது. இப்போது ஆண்டவரின் திருமுன் மாட்சியில் நிலைத்து அகமகிழ்கின்றீர். கடவுளே, நீரே என் இறைவன், உம்மையே நான் நாடுகின்றேன். நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல் என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது. என் உடல் உமக்காக ஏங்குகின்றது. உம் ஆற்றலையும் ஆட்சியையும் காண விழைந்து உம் தூயகம் வந்து உம்மை நோக்குகிறேன். ஏனெனில் உமது பேரன்பு உயிரினும் மேலானது. என் இதழ்கள் உம்மை புகழ்கின்றன. என் வாழ்க்கை முழுவதும் இவ்வாறே உம்மை போற்றுவேன். கைகூப்பி உமது பெயரை ஏத்துவேன். அறுசுவை விருந்தில் நிறைவடைவது போல் என் உயிர் நிறைவடையும். மகிழ்ச்சிமிகு இதழ்களால் என் வாய் உம்மை போற்றும். நான் படுத்திருக்கையில் உம்மை நினைப்பேன். ரா விழிப்புகளில் உம்மை பற்றியே ஆழ்ந்து சிந்திப்பேன். ஏனெனில் எனக்கு நீர் துணையாயிருக்கின்றீர். உம் இறக்கைகளின் நிழலில் நான் மகிழ்ந்து பாடுகின்றேன். உம்மை நான் உறுதியாய் பற்றி கொண்டேன். உமது வலக்கை என்னை இறுக பிடித்துள்ளது.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். முன்மொழி இரண்டு. விண்ணக தூதர் அணிகளுக்கும் மேலாக கன்னிமையார் உயர்த்த பெற்றிருக்கிறார். இறைமக்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றி அக்களிப்பார்களாக. என்றென்றும் இறைவனை வாழ்த்தி உயர்த்துங்கள். ஆண்டவரின் அனைத்து செயல்களே, நீங்களெல்லாம் ஆண்டவரை வாழ்த்துங்கள். வானங்களே, தூதர்களே, வானத்திற்கு மேலுள்ள நீர்த்திரளே, ஆண்டவரின் ஆற்றல்களே, நீங்களெல்லாம் ஆண்டவரை வாழ்த்துங்கள். கதிரவனே, நிலவே, விண்மீன்களே, என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடியேத்தி போற்றுங்கள். என்றென்றும் அவரை புகழ்ந்து போற்றுங்கள். மழையே, பனியே, நெருப்பே, வெப்பமே, நடுக்கும் குளிரே, கடும் வெயிலே, பனித்திவளைகளே, பனிமழையே, பனிக்கட்டியே, குளிர்மையே, உறைபனியே, மூடுபனியே, என்றென்றும் இறைவனை வாழ்த்தி உயர்த்தி போற்றுங்கள். என்றென்றும் இறைவனை வாழ்த்தி உயர்த்துங்கள். இரவே பகலே, ஒளியே இருளே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். மின்னல்களே, முகில்களே, அனைவரும் ஆண்டவரை வாழ்த்துங்கள். மலைகளே, குன்றுகளே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். கடல்களே, ஆறுகளே, நீரூற்றுகளே, திமிங்கலங்களே, நீர்வாழ் உயிரினங்களே, வானத்து பறவைகளே, நீங்கள் எல்லாம் ஆண்டவரை வாழ்த்துங்கள். என்றென்றும் இறைவனை வாழ்த்தி உயர்த்துங்கள். காட்டு விலங்குகளே, கால்நடைகளே, நீங்கள் எல்லாம் ஆண்டவரை வாழ்த்துங்கள். மண்ணுலக மாந்தரே, இஸ்ராயேல் மக்களே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். ஆண்டவரின் ஊழியரே, நீதிமான்களே, தூய்மையில் மனத்தாழ்ச்சியும் உள்ளோரே, அனனியா, அசாரியா, மீசாவேலே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை வாழ்த்தி உயர்த்துங்கள். என்றென்றும் இறைவனை வாழ்த்தி உயர்த்துங்கள்.
அருள்வாக்கு. இறைவாக்கினர் எசாக்கியா எழு எசையா எழுதிய புத்தகத்திலிருந்து வாசகம். ஆண்டவரில் நான் பெருமகிழ்ச்சி அடைவேன், என் கடவுளில் என் உள்ளம் பூரிப்படையும். மலர் மாலை அணிந்த மணமகன் போலும் நகைகளால் அழகுபடுத்தப்பட்ட மணமகள் போலும் விடுதலை என்னும் உடைகளை அவர் எனக்கு உடுத்தினார். நேர்மை என்னும் ஆடையை எனக்கு அளித்தார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. இளஞாயிறு எழுவது போன்று விண்ணகம் எழுந்து சென்ற எருசலேம் புதல்வியின் எழிலை பாருங்கள். மன்றாட்டுக்கள். கன்னிமரியாவின் வழியாக பிறக்க திருவுளமான நம் மீட்பரின் பெருமையை நாம் பறைசாற்றுவோமாக. நம் வேண்டுதல்களை அவர் கேட்டருள்வார் என்று நம்பிக்கையோடு நம் தேவைகளை எடுத்துரைப்போம். எங்கள் மீட்பராம் கிறிஸ்துவே, கன்னிமரியா உமது திருமுன்னிலையில் தூயம் தூயமாகவும் தூயகமாகவும் தூய ஆவியின் கோவிலாகவும் ஏற்படுத்தினீர். எங்கள் மனத்திலும் உள்ளத்திலும் உடலிலும் உம்முடைய தூய ஆவியை தாங்குபவர்களாக எங்களை மாற்றியருள உம்மிடம் வேண்டுகிறோம். என்றுமுள்ள வார்த்தையே, சிறந்த பங்கை தெரிந்து கொள்ள உம் அன்னை மரியாவுக்கு கற்பித்தீரே. அவளது முன்மாதிரிகையை நாங்கள் பின்பற்றி நிலைவாழ்வளிக்கும் உணவுக்காக ஆவல் கொள்ள வரம் தாரும். அரசருக்கெல்லாம் அரசரே, உடலோடும் ஆன்மாவோடும் உம்மோடு முழுமையாக இருக்கும்படி மரியாவை விண்ணகத்திற்கு எடுத்துக்கொண்டீர். விண்ணகத்தை சார்ந்தவற்றையே நாங்கள் நாடவும் எங்கள் வாழ்வு உம்மில் ஊன்றியிருக்கவும் செய்வீராக. இறைவா, விண்ணகத்திற்கும் மன்னத்திற்கும் அரசரே, மரியாவை என்றென்றைக்கும் அரசியாக ஆட்சி செலுத்த உமது வலப்பக்கத்தில் அமர்த்தினீர். உமது மாட்சியில் பங்கு பெறும் மகிழ்ச்சியை எங்களுக்கும் அளித்தருளும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அன்னை மரியே, உமது நாமம் தாங்கி நீர் விண்ணகம் சென்று இன்று விழா சிறப்பிக்கும் ஒவ்வொருவரையும் திருச்சபையையும் ஒவ்வொரு பங்கிலுள்ள பங்கு தலங்களையும் ஆசிர்வதித்து தொடர்ந்து உமது கைப்பற்றி வாழும் கிறிஸ்தவ விசுவாசிகளாக எங்களை வழிநடத்தும். ஜெபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல கடவுளே, உம்முடைய மகனின் அன்னையாகிய அமல உற்பவியாம் கன்னிமரியாவை உடலோடும் ஆன்மாவோடும் நீர் வாழும் ஆட்சிக்குள் எடுத்துக்கொண்டீர். நாங்கள் விண்ணுக்குரியவற்றையே என்றும் நாடி அவருடைய மாட்சியில் அவரோடு பங்கு பெற அருள் புரியும்.
உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்தினின்று பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. அனைவருக்கும் kaalai வணக்கங்கள். விண்ணக மண்ணக அரசியின் பெருவிழா வாழ்த்துக்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.